நமசிவாய. குரு பெயர்ச்சி ராசி பலன்கள். இப்ப இந்த guru peyarchi ராசி பலன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ராசிக்கும் நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம், லக்னத்திற்கும் இதை எடுத்துக்கொள்ளலாம். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ராசிக்கு உண்டான ஒரு விஷயமாகட்டும் லக்னத்துக்கு உண்டான விஷயமாகட்டும்னா வேற வேற ராசியும் லக்னமும் வேற வேறாக இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருமே ரெண்டையுமே பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருடத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி ஆகிவிட்டது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியாக போகிறது. நாலு நாள் தான் டிஃபரன்ஸ். பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கும் நாலு நாள் டிஃபரன்ஸ், மே பதினாலாம் தேதி பதினெட்டாம் தேதி அப்படின்னு. ஸோ அது மாதிரியான இரண்டு பெயர்ச்சிகள் இருக்கிறது. இது இது எல்லாமே சரி, இதுக்கு நடுவில் வந்து ஒரு ஆறு கிரக சேர்க்கை அப்படின்ற மாதிரியான விஷயம் நடந்தது. அதோடைய ஒரு இம்பாக்ட் அது எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரும் அப்படின்னு. இது போன்று பல்வேறு விஷயங்கள் இந்த ஒரு வருடத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கின்றன வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு வருடம் சொல்றதை விட இதோடைய ஒரு இம்பாக்ட் அப்படின்ற விஷயம் வந்து ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்துக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம வந்து பொதுவான பரிகாரங்கள் பார்த்துடலாம். பொதுவான பரிகாரங்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இதை அனைவருமே செய்து வருவது நல்லது. இவங்களுக்கு இவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரியான விஷயம் கிடையாது. ஒவ்வொருக்குமே ஒவ்வொரு ஒரு நபர்களுக்குமே பார்த்தோம்னா ஒவ்வொரு விதமான ஒரு பலனை அள்ளி வழங்க இருக்கிறார் குரு பகவான். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த அதுலேயும் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்திலே குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து நடப்பு திசா புத்திகள் எதுவும் சரியில்லை அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் ஆகட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா கூட்டியும் கழித்தும் கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கும். ஸோ அப்போ ஜென்ரலாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு ரெமெடி என்ன, குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய ரெமெடி என்ன அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்து வைத்தோம் என்றால், ருத்ரபாராயணம் அல்லது ருத்ரபாராயணத்தை கேட்பது அல்லது ருத்ரபாராயணம் வீட்டில் செய்விப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் பலன் கொடுக்கக்கூடியது. ருத்ரம் சமகம் அப்படின்னு உங்களுக்கு வந்து யூடியூப்ல இருக்கும், அதை கேட்டு வரலாம். ஸோ அந்த ருத்ரம் சமகம் கேட்பதுங்கிறது எப்பவுமே நல்ல பலன் தரும். அதே போல் ருத்ராபிஷேகம் செய்வதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரும். நாராயண வழிபாடு நல்ல அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா சிவ வழிபாடு, இது எல்லாமே நல்ல பலன் தரும். அன்றாட வாழ்க்கை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து குரு பகவானுக்கு அப்படின்ற மாதிரியான குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே மென்டாரா இருப்பாங்க, உங்களுக்கு ஒரு கைடா இருப்பாங்க. அது மாதிரி இருப்பவர்களாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மகான்களாகட்டும், இப்ப ராகவேந்திரர், ஷிரடி பாபா, இந்த மாதிரி ரமணர், இந்த மாதிரியாக சேஷாத்ரி சுவாமிகள், இந்த மாதிரி இருப்பவர்கள் எல்லாருமே அவன் இந்த மாதிரியான குரு குருமார்களை எல்லாம் நீங்கள் தேடி போய், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நீம் கரோலி பாபா, இந்த மாதிரியான ஏகப்பட்ட நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தேடி போவதாக இருக்கும், அல்லது இயல்பிலேயே இப்போது இருந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் யாரேனும் இருந்தால் அவர்கள் அவங்களெல்லாம் வந்து ரெகுலரா அவர்களை வழிபட்டு வருவது அப்படிங்கிறது கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு குரு பலனை அதிகரித்து தர செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதை விடுத்து வியாழக்கிழமையானா வந்து மஞ்சள் ட்ரெஸ் போட்டுக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகட்டும், அல்லது வந்து வெறுமன கொண்டக்கடலை மாலையை கொண்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு சாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு பலன் தரப்போறது கிடையாது. அது ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே ஒவ்வொரு விதமான ஒரு மாற்றங்கள் இருக்கும். அதனால வந்து எல்லாரும் வந்து அதே மாதிரி கொண்டக்கடலை மாலையை கொண்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு போடுறதுங்கிறது அபத்தமானது அப்படின்ற மாதிரியான விஷயம். குரு பகவான் என்று தனி சன்னதி இருக்கும். அந்த குரு பகவானுக்கு நீங்கள் கொண்ட கடலை சாட்டலாம்.
அல்லது அந்த கொண்டலை கடலையை அவருக்கு நிவேதனம் செய்வித்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து வரலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காரு, நெகட்டிவ் பலன்களை தரக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான அவர் இருக்கக்கூடிய ஸ்தானமோ அல்லது அவர் பார்க்கக்கூடிய ஸ்தானத்திலேயோ அல்லது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இருக்கக்கூடிய நிலையிலே அவர் வந்து ஒரு கெடுபலன்களை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம், பாதகாதிபதியாவோ மாரகாதிபதியாவோ இருக்கார், அவங்களுடைய நடப்பு தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக எல்லாம் இருந்தால், அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்வது அதிகப்படியான பலன் தரும். ஜென்ரலாவே நம்ம வந்து குரு வழிபாடு அப்படின்றது எல்லோருக்குமே அதிக பலன் அப்படியான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு பணம் அப்படின்ற மாதிரியான விஷயம், கெரியர், பணம், promotion, whatever it is, இதை இருக்கிறத வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா அது குருவிடம் சரணடைந்தால் மட்டுமே முடியும். அந்த ஒரு விஷயத்தையும் நான் பலமுறை சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறேன். ஸோ அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசியினராக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படின்றத பார்த்துடலாம்.
சிம்ம ராசி அல்லது லக்னம் பார்த்தோம்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நபர்களுக்குமே ஒரு பயம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த சனி பயிற்சி அப்படின்ற விஷயம். சனி பயிற்சியில் அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்ற மாதிரியான பயந்து நடுங்கி கொண்டு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரங்க அது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கிறார்கள்னு வச்சுக்கோங்களேன். பல்வேறு விதமாக உங்களுக்கு ராசி பலன் படிக்கிறது தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா அந்த யூடியூப்ல வரக்கூடிய சிலர்லாம் வந்து பார்த்தோம்னா நெகட்டிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதெல்லாம் வச்சுட்டு அது அந்த பயம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே அந்த சிம்மராசினை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக பரவி கிடைக்கிறது. அது நேரில் வரக்கூடிய சிம்மராசி அன்பர்களை பார்த்தாலே தெரிகிறதுன்னு வச்சுக்கோங்க கன்சல்டேஷனுக்கு. அது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் அப்படிங்கிற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா குரு பயிற்சி தான். இந்த ஒரு வருடத்திலே நடக்க போகின்ற, அதாவது நடந்துவிட்ட சனி பயிற்சி ஆகட்டும், நடக்க போகின்ற குரு ராகு, இது ரெண்டுல பெரிய ரிலீஃப் அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தோம்னா குரு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். மிகப்பெரிய ஒரு ரிலீஃப். அதாவது குரு அவர் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா வேற யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எப்படியாவது ஒரு ரூபத்தில் நமக்கு சப்போர்ட் கிடைச்சிரும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை தவிடுபொடியாக்கி விடுவார் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. அதனால தைரியமாக இருக்கலாம் சிம்மராசினரை பொறுத்த வரைக்கும். இந்த ஒரு பயிற்சியிலே கண்டிப்பாக வந்து ஃபினான்ஸ் அப்படின்ற விஷயம் வந்து ஃபினான்ஸ் லக் அப்படின்ற மாதிரியான விஷயம், லக், ஃபார்ச்சூன் இந்த மாதிரி எப்படி சொன்னாலும் சரி அது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியாகும். பணம் அப்படின்றது பல்வேறு இடத்திலிருந்தும் வரும். கண்டிப்பான முறையில் எந்த ஒரு அதை பற்றின ஒரு கவலை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய குரு பயிற்சியிலிருந்து மாறிவிடும். அதே போல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஸ்பௌஸ்னால, அதாவது மனைவினாலேயோ அல்லது கணவனாலேயோ உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சந்தோஷம் அப்படின்றது, அவங்களோட கோஆப்ரேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவிலே இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறது, கல்யாணம் முடிந்து குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த டைம்ல எதிர்பார்க்கலாம். அதே போல் வந்து பார்த்தோம்னா குழந்தை ஆல்ரெடி பிறந்து குழந்தைகளினால் ஒரு சந்தோஷம் வரக்கூடிய ஒரு காலகட்டம் இதுன்னு வச்சுக்கோங்க. குழந்தைகள்னால் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தோம்னா நம்மளோட பிள்ளைகள் வந்து அவர்களே ஒரு வேலைக்கு போகிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயமா இருக்கட்டும், அல்லது வந்து ஸ்கூலில் வந்து ஏதாவது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, காலேஜில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அவங்க ஓவரால் ஸ்டடீஸில் வந்து நல்லா முன்னேறி வந்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது ஒரு டிசிப்ளினில் நல்லா முன்னேறி வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான எந்த விதமான விஷயங்களை நாம் வந்து நினைத்து பார்த்தாலுமே அந்த விஷயங்கள் எல்லாமே அதிகப்படியாக ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த ஒரு டைம்ல நீங்க பீரியட்ல நீங்களே வாட்ச் பண்ணி பாருங்க, சிம்ம சிம்ம லக்னத்தினரும் சரி ராசினரும் சரி, இந்த ஒரு ஒன் இயர் உங்களுக்கு மந்திரங்கள் அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக வரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு மந்திரம் சொல்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையில போய் அமைந்திருவீர்கள். கண்டிப்பாக மந்திரம் சொல்றது, கோயிலுக்கு போறது, கோபுர தரிசனம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகமாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆல்ரெடி சொன்ன மாதிரியே உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஃபினான்ஸ் அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கவனம் கொள்ள வேண்டும் இந்த ஒரு குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினர். என்ன கவனம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய கம்யூனிகேஷன் இருக்கு இல்லையா, இந்த கம்யூனிகேஷன் நம்ம வந்து ரொம்ப, அதாவது நம்ம ஒருத்தர்கிட்ட பேசுகிற பேச்சுக்கள், ஒருத்தர்கிட்ட நம்ம தகவல் பரிமாற்றம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அந்த தகவல் பரிமாற்றம் எய்தர் வந்து ஃபேஸ்புக்கோ இல்லை வாட்ஸ்அப்போ அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு மோட் ஆஃப் டெலிகிராம் யூஸ் பண்ணுறீங்க, வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து டைரெக்டாக அவங்ககிட்ட ஒருத்தவங்ககிட்ட சில விஷயங்களை நம்ம கம்யூனிகேட் பண்ணுறது ஃபோனில் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அதில் மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நம்மளுடைய சொல்லக்கூடிய வார்த்தைகள், நம்ம கம்யூனிகேட் பண்ணிருக்கக்கூடிய விஷயங்களை வேறு விதமாக எதிராளி புரிந்து கொள்வதற்குண்டான காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் அமையும். ஸோ அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் கண்டிப்பான முறையில் கவனம் செலுத்த வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தங்கை தங்கச்சிகள் அல்லது அண்ணன் தம்பி அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சகோதர சகோதரிகளிடத்திலே உங்களுக்கு வந்து அந்த போக்கு அப்படின்ற மாதிரி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ஸ்மூத்தாகவே போக வேண்டிய ஒரு அவசியம் உள்ள காலகட்டம் அப்படின்ற மாதிரி நம்ம கூட அது மாதிரி கூட சொல்லலாம். கண்டிப்பாக இந்த ஒரு டைமில் நீங்கள் வந்து ஒரு ஒன் இயர் அவங்ககிட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஸ்மூத்தாக நீங்கள் வந்து போய்க்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஸோ அது என்ன அப்படின்றது பெரும்பாலான சிம்மராசினருக்கு போக போகவே தெரிய வரும்னு வச்சுக்கோங்க. மற்றபடி நான் சொன்ன இந்த பல்வேறு விதமான ஆஸ்பெக்ட், குலதெய்வ வழிபாடு, அதே போல் வந்து பார்த்தோம்னா தெய்வ அனுகிரகம் அப்படின்ற மாதிரி மந்திரங்கள் சொல்லக்கூடிய அதிகமான மந்திரங்கள் உள்ளே போகக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதே போல் வந்து பார்த்தோம்னா கணவன் மனைவி, கணவிய கணவனாகட்டும் அல்லது மனைவியாகட்டும் அல்லது குழந்தைகளாகட்டும் இவர்களிடத்திலிருந்தெல்லாம் எல்லா விதத்திலும் கோஆப்ரேஷனும் அவங்களால பெருமைப்படக்கூடிய ஒரு தருணமும் சந்தோஷப்படக்கூடிய தருணமும் கண்டிப்பான முறையிலே சிம்மராசினருக்கு வந்து சேரும். கன்னியாராசி அல்லது லக்னம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ், வாகனங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வாங்குவது, இருக்கக்கூடிய வாகனங்களை விட்டுட்டு வேற புதிய வாகனங்கள் வாங்குவது, அல்லது வந்து அப்கிரேட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி, வீட்டில் வந்து உங்களுக்கு இருக்கிற வீடை வந்து சொந்த வீடாக தான் இருக்குது, இதுலேருந்து நான் எங்கே வேற வீட்டுக்கு போக போகிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயம், இதுலேயே இஎம்ஐயில் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அதெல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு வழி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இந்த இருக்கிற வீட்லேயே எக்ஸிஸ்டிங் ஹவுஸ்லேயே உங்களுக்கு ரெனோவேட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். அல்லது வந்து பார்த்தோம்னா சொந்த வீடாக இருந்தாலும் அதை வாடகைக்கு விட்டுட்டு அதை விட பெரிய ஒரு வீட்டில் நீங்கள் வந்து வேற ஒரு வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான கன்னிராசிக்காரர்களுக்கு வரும். அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு வருடத்திலே உங்களுக்கு குருவின் மூலமாக செல்வம், பிஸ்னஸ், கெரியர் அப்படின்ற மாதிரியான விஷயம், பணம் அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து அதிகப்படியாக வரும் அப்படின்னு நம்ம வந்து கன்னிராசினருக்கு கண்டிப்பான முறையிலேயே சொல்லலாம். நிறைய விஷயத்துல நன்மைகள் நடக்க போகிறது கன்னிராசினருக்கு. ரொம்ப ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்ல முடியும். ஏதாவது நோய்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்ததுன்னா அந்த நோய்கள் தீர்வதற்குண்டான என்ன மாதிரியான ஒரு வழி நீங்கள் நாடி போக வேண்டும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு வகையான ஒரு மருத்துவத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அந்த மருத்துவத்தை விடுத்து வேறொரு விதமான ஒரு மருத்துவத்துக்கு நீங்கள் போக வேணும். அல்லது வந்து ஒரு பர்டிகுலர் டாக்டர்கிட்ட பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த டாக்டரை விட்டுட்டு வேற ஒரு டாக்டர்கிட்ட நீங்க மாற்ற போறீங்க, புது மருத்துவத்தை நாட போகிறீர்கள் அல்லது புதிய மருத்துவரை நாட போகிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அது எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்திலே வரும். அதே போல வந்து பார்த்தோம்னா கடன் அதிக சுமையில இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த கடன் சுமைகள் எல்லாமே கண்டிப்பாக தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக கன்னிராசினருக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ப்ராப்பர்ட்டிஸ் ரிலேட்டட் ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா அந்த இஷ்யூஸ் எல்லாம் சால்வ் ஆகும். ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து இந்த ஒரு டைமில் அந்த எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வரும். அதே மாதிரி வாங்கவும் செய்வீங்க, கொஞ்சமாவது நிலமாவது வாங்கி போடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகவும் வாங்கி போடுற ஒரு வாய்ப்புகள் அதிகமாகவே வரும். அதே போல் வந்து பார்த்தோம்னா குடும்பம் வந்து குதூகலமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும், வாக்கில் இனிமை சேரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ரொம்ப ஒரு மாதிரி கடுமையான ஒரு வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி பழக்கப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சில கன்னியா ராசிக்காரர்களுக்கும் கூட அந்த வார்த்தை அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் இனிமையாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், சிடு சிடுன்னு வழிஞ்சுக்கிட்டே எரிஞ்சு வழிந்துக்கிட்டே இருக்காருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் மாறி அவங்க வந்து நார்மலாக நல்லபடியாக பேசக்கூடியது, கொஞ்சம் ஒவ்வொன்றும் அவங்களோட பேச்சே வந்து ரொம்ப நிதானமாகவும் சரி ஆழமாகவும் மெச்சூர்டாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் நம்ம வந்து இந்த ஒரு டைமில் பீரியடில் அவங்களுக்கு மாற துவங்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா குடும்பத்தை வந்து நிறைய வெளி வெளியூருக்கு எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறதோ அல்லது வந்து அவங்க கூட அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த மாதிரியான ஒரு ஒரு ஒன் இயர் பீரியடில் நீங்கள் கண்டிப்பான முறையிலேயே செய்வீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து வழக்குகள், ஏதேனும் வழக்குகள் உங்களுக்கு ஏதாவது நிலுவையில் இருக்கிறது அல்லது வழக்குகள் உங்களுக்கு மேல் பொய் வழக்குகள், அதாவது உங்கள் மேலே தவறே கிடையாது, தவறு இல்லாத ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு வழக்கில் நீங்கள் சிக்கி கொண்டு விட்டீர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் கூட அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும் கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த ஒரு டைமில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். வழக்குகள் எல்லாம் ஈஸியாக எதிர்கொண்டு விடலாம். அதே மாதிரி வந்து ப்ரொமோஷனுக்கு யார் யாராவது வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த ப்ரொமோஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக ப்ரொமோஷன் உங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் கிடைக்கும் என்று சொல்லலாம். நோய்களை பொறுத்த வரைக்கும் நோய்கள் வந்து அந்த நோய்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு எதிரிகள் அப்படின்னு தொல்லை இருந்தாலும் சரி, அந்த எதிரிகளை அவர்களை எதிர்கொள்ளக்கூடிய, அவங்களை ஈஸியாக நீங்கள் வந்து சமாளிச்சிடக்கூடிய, உங்கள் உங்ககிட்ட வரக்கூடிய எதிரிகள் எல்லாம் ஆல்ரெடி எதிரிகளாக இருந்தவர்கள் எல்லாம் நண்பர்களாக மாறுவர் என்ற ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு ஒன் இயர் பீரியடில் உங்களுக்கு கண்டிப்பாகவே முடியும். ஐயோ இவங்களை போய் எதிர்த்துக்கிட்டோமே அப்படின்னு அவங்களே உங்களை தேடி வந்து நண்பர்களாக மாறுவார் அப்படின்ற மாதிரியான விஷயமும் நடக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் வந்து ஏதாவது ஒரு லோன்ஸ் ஏதாவது பெருசாக எடுத்துட்டு அதை எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சு கொண்டிருந்தீர்கள் என்றால் அதை தீர்ப்பதற்குண்டாக பணத்துக்கும் பணமும் வந்து சேரும். ப்ரீ க்ளோஸ் பண்ணுறது, செட்டில்மெண்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அல்லது வந்து லோனோட பீரியடை கம்மி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சப்சிடி கொடுக்கறது அப்படின்ற மாதிரியாகவோ, அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு லோனுடைய ஒரு பீரியடை குறைத்து அவர்கள் வந்து அமௌண்ட் என்ன அமௌண்ட்டோ அதை செட்டில்மெண்ட் பண்ணுறதுன்னு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக கன்னியா ராசினருக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் இந்த ஒரு குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கன்னியா ராசிக்காரர்கள் கண்டிப்பான முறையிலே மிக அதிகமாக நன்மையை பெறுவார்கள் என்று சொல்ல முடியும்.